Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா duck Vathu. வாத்தை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக பார்க்க போகிறதில்ல, கொஞ்சம் தெரிஞ்சதை சிம்பிளாக இப்போ புதுசாக வளர்க்குறவங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. வாத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாலு டைப் இருக்குது. அதில் அதில் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டிக் வாத்துங்குவாங்க. டிக்குன்னா இந்த வெள்ளை கலர் வாத்து, வெள்ளை கலரில் நார்மல் சைஸாக இருக்கிறது வந்து டிக் வாத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாட்டு வாத்து. நாட்டு வாத்து வந்து க கறி கடைக்கெலாம் அறுத்து போடுவாங்க அந்த மாதிரி. அது வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் அவ்வளோதான் வரும். அது ஆவரேஜாக நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம். அப்புறம் மணிலா வாத்து. மணிலா வாத்துனா என்னென்னா மூக்கு ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்கும், இந்த புள்ளி புள்ளியாக மணி மணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கூஸ் வாத்து. கூஸ் வாத்துங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா வாத்தை விட நல்லா ஹைட்டாக இருக்கும். கழுத்து கழுத்து உடம்பெல்லாம் ஹைட்டாக இருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம். இந்த நாலு வாத்துங்கிறது நான் வந்து தமிழ்நாட்டில் மேஜராக வளர்க்குறாங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் தான். இதில் என்ன வித்தியாசம்னா இந்த நாட்டு வாத்தும் டிக் வாத்துன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது ரெண்டையுமே முட்டை விடும், விட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து அடை படுக்கவே படுக்காது. ஆனால் இந்த மணிலா வாத்தும் கூஸ் வாத்துன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஆனால் இது ரெண்டுமே கண்டிப்பாக அடைப்படுக்கும். ஆனால் அடைப்படுத்து இது வரைக்கும் என்னோடய சொந்த இதில் ரிசல்ட்டில் சொல்கிறேன், மணி வாத்தும் கூஸ் வாத்தும் முட்டை பொரியுது. ஆனால் அதுங்க விடுற முட்டையை அது நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆனால் உண்மையை சொல்ல போனால் இது ரெண்டுமே வந்து அதுங்களே முட்டை விட்டு அதுங்களே குஞ்சு கூட்டு வந்துடும் கண்டிப்பாக. இது நான் வந்து என்னோடய சொந்த இதில் நான் வந்து கண்டிப்பாக பார்த்தது மூலியமாக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா இப்படி தான் என்னோடய மணி வாத்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே முட்டை விட்டுக்கிட்டே இருந்துச்சு. நான் ஒவ்வொரு நாளும் போய் அந்த முட்டையை அங்கங்கே விடுறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஆனால் இது இப்படியே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு வாத்து பார்த்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா நேராக போய் ஒரு பொந்துக்குள்ளே முட்டையை விட்டுட்டு எங்கடா பத்து நாளாக வாத்தை காணுமே காணுமே நானும் தேடி சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தால் கடைசியில் ஒரு நாள் பொந்துக்குள்ளே இருந்துச்சு. சரி என்னடா பண்ணுதுன்னு உள்ளே போய் போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா அதுக்குள்ளே போய் ஒரு பத்து முட்டையை விட்டுட்டு இது உள்ளே போய் படுத்து கிடக்குங்க. அதுக்கப்புறம் சரி இது இப்படி தான் விட்டுருக்குன்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அது இப்போ தான் வெளியே கூட்டு வந்திருக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூஸ் வாத்தும் அதே மாதிரி தான். அதுவும் வந்து முட்டை விடும். ஆனால் நான் அது முட்டையை நம்ம எடுக்கக்கூடாது. அதுவே இருக்கிற இடம் தகுந்த மாதிரி அதுவே நல்ல இடத்த ரெடி பண்ணி அதுவே பார்த்திங்கன்னா அதுவே முட்டை விட்டுக்கும். அதுவும் அதே மாதிரி தான். அந்த டிக்கு வாத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவும் முட்டை விடும். ஆனால் வருஷம் ஃபுல்லாக முட்டை விடும், வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் முட்டை விடும். இந்த நாட்டு வாத்து விடுங்க, ஆனால் இடையில கொஞ்சம் கேப் விட்டு விட்டு விடும். ஆனால் இந்த அப்படி கிடையாது. அதே மாதிரி ஒரு வாத்துக்கு ஒரு ஆண் சேவல் வாத்துக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு நாலு டு அஞ்சாவது உங்களுக்கு வந்து வெ வெடை வெடை வாத்து விடணும் நீங்கள் எப்படி இருந்தாலும். ஏன் அப்போ விட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து குஞ்சு பொரிச்சாலோ இல்லை உங்களுக்கு முட்டையோ எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். மினிமம் இப்போ டெய்லி நீங்கள் முட்டை சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா மினிமம் உங்கள்கிட்ட ஒரு நாலு டு அஞ்சு வாத்து ஒரு சேவல் இருந்தாலே போதுமானது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா சேவல் வந்து அதிகமாக கிடைக்காது வெளியே பக்கம் பார்த்தீங்கன்னா. ரேட் சொல்லுவாங்க சேவலுக்கு தான். ஏன் சொல்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சேவல் நிறையா இருந்தால் என்ன வாத்தை மிதிச்சு இது பண்ணிகிட்டே இருக்குது, மேட் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து கறிக்கடையில் கொடுத்துருவாங்க.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு வாத்து சொன்ன பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றரை கிலோ சைஸில் வரும்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. அதே மாதிரி டிக்கு வாத்துங்கிறது மினிமம் வந்து ஒரு ரெண்டு டு மூணு கிலோ வரைக்கும் வரும் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இந்த மணி வாத்து அப்படிங்கிறது அது ஒரு மூணு மூன்றரை கிலோ வரைக்கும் ச சா குறைஞ்சபட்சம் வரும். அதே மாதிரி இந்த கூஸ் வாத்து அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு அஞ்சு கிலோ வரைக்காவது வரும். அது ஒரு ஹைட்டாகவும் இருக்கும். அது வந்து ஒரு அழகுக்கு நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு வளர்த்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுமாதிரி மணி வாத்தும் அழகுக்கு தான் வளர்க்குறாங்க. இந்த கூஸ் வாத்து ப- இது இந்த வாத்துங்களுக்குலாம் என்ன இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம இந்த ஆடு மாடு நம்ம இந்த வெள்ளை ஆடெலாம் பார்த்தீங்கன்னா பத்தி கொண்டு போனால் ஒரே மாதிரி போ- போகும் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி லைனாக போகும். இப்போ பெரிய வாத்து ஒரு வாத்து முன்னாடி போகிற அப்படி லைனாக அப்படியே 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 கோடு பிடிச்ச மாதிரி நீட்டாக போகும். இந்த எறும்பெல்லாம் லைன் போடுற மாதிரி அவ்வளோ அழகாக போவாங்க. அது ஒரு அழகாகவே இருக்கும் அந்த வாத்தை பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் அதேமாதிரி இந்த வாத்துக்கு வந்து தண்ணி எப்போவுமே தேவைப்படுங்க. தண்ணி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இது வந்து அளவான தண்ணி இருந்தால் போதும் அப்படிங்கிறது இந்த நாட்டு வாத்துக்கு த அளவான தண்ணி இருந்தால் போதும். தண்ணி ரொம்ப அதிகமாக தேவை இந்த கூஸ் வாத்துக்கு தான் ரொம்ப தேவைப்படும். அதே இது இந்த மணி வாத்துக்கும் இந்த டிக்கு வாத்துக்கும் அளவான தண்ணி இருந்தால் போதும். தண்ணி வந்து அதுமாதிரி நீங்கள் டெய்லி மாற்றணும்னு இது கிடையாது. ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றலாம், கண்டிப்பாக மாற்றலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் வாத்து வந்து வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, மேலே இருக்கும். அதை கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து மணி வாத்தை பற்றி டீட்டெயிலாகவும், கூஸ் வாத்தை டீட்டெயிலாக அதை பற்றி இதை தெளிவான ஒரு டீட்டெயிலாகவும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாத்தை பற்றி தனித்தனியாக உங்களுக்கு த கொடுத்துருவேன். சரிங்களா? Okay, bye friends, thank you. And மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும்.